தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்திகளை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் 8 புதிய சிறிய துறைமுகங்களை அமைக்க தமிழ்நாடு அரசும் திட்டம் தீட்டியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்கள்.
தமிழ்நாட்டில் 8 இடங்களில் புதியதாக சிறிய துறைமுகங்கள் அமைக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக துறைமுகங்களை உருவாக்க தனியார் முதலீட்டாளருக்கு தமிழ்நாடு அரசு அழைப்பு விடுத்திருக்கிறது. குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டம் முகையூர், பனையூர் ஆகிய பகுதிகளிலும், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்திலும், கடலூர் மாவட்டம் சிலம்பு மங்கலத்திலும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் வானகிரியிலும், நாகை மாவட்டத்தில் விழுந்தமாவடி பகுதியிலும், அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தில் மணப்பாடு பகுதியிலும், கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை பகுதியிலும் இதற்காக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இந்த சிறிய துறைமுகங்களை உருவாக்குவதற்கு தனியார் முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஏற்கனவே துறைமுகங்கள் பெரிய அளவில் இருக்கக்கூடிய வகையில சிறிய ஸ்மால் மைனர் போர்ட்ஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய வகையில் அதன் மூலமாக கடல் வாணிகத்திற்கோ அல்லது கடல் போக்குவரத்தை ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை வழிவகுக்கிறாங்க. அந்த வகையில தமிழ்நாட்டில் 8 இடங்கள்ல இந்த சிறிய ரக துறைமுகம் அமைப்பதற்கு இடங்கள் அடையாளம் காணப்பட்டு அதற்காக முதலீட்டாளர்களை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. மோனிஷா,
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி அபினேஷ்.